கன்னிராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்திலேயே 1, 2, 3 ஆகிய மூன்று இடங்கள்ல சந்திரனுடைய இயக்கம் இருக்கு. வாரத்தின் ஆரம்பத்திலேயே உங்க ராசியில இது நடக்குது, அமாவாசை நடக்குது. சூரியன், சந்திரன், புதன் ஆகிய 2 கிரகங்களும் ஞாயிறு, திங்கள் ஆகிய இந்த 2 நாட்களும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறாங்க. அமாவாசை அமைப்பை வந்து சனி பார்வையிடுகிறார். இந்த அமைப்பு ஏதாவது மனசு சார்ந்த விஷயங்கள்ல கலக்கங்களை ஏற்படுத்துமா அப்படின்னா உங்களுக்கு இல்லை. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் அங்கே உச்சமாக இருக்கிறார். ராசிநாதன் புதன் வலுவாக இருக்கக்கூடிய அந்த அமைப்பு எதையும் அப்படியே சக்சஸ்ஃபுல்லா பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. எதுலையும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பரவாயில்ல, வர்றதை பார்த்துட்டு போயிடுவோம் என்கின்ற மாதிரியாகத்தான் இருப்பீங்க. அதுக்கடுத்து ரெண்டாம் புதன்கிழமை வியாழக்கிழமை ரெண்டாம் இடத்துலையும், வெள்ளி சனி ஞாயிறு கிழமைகள் மூன்றாம் இடத்துலையும் சந்திரன் வலுவாக இருக்கிறார். இந்த சந்திரன் லாபாதிபதியாகி ரெண்டாம் இடத்துல குருவின் பார்வையில மங்கள யோகத்தில் இருக்கிறனால புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் மருத்துவம் சார்ந்த துறைகள், ரியல் எஸ்டேட்டு, கட்டிடம் சார்ந்த விஷயங்கள், விளையாட்டு சம்பந்தப்பட்ட காவல்துறை, இராணுவம் போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே புதன்கிழமை வியாழக்கிழமை இந்த 2 நாட்களுக்கும் அட்டகாசமான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி சோசியல் மீடியால ஏதேனும் ஒரு சூழ்நிலையில பண வரவு எதிர்பார்க்கிறேன் அல்லது நான் ஃபெமிலியர் ஆகணும்னு இருக்கிறேன், இந்த இடத்துல இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறேன், ஃபேஸ்புக்கில் இது போட போறேன், வீடியோ போட போறேன், யூடியூப்ல, இந்த மாதிரியான எண்ணங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாரம் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் அதி அற்புதமாக கை கொடுக்கக்கூடிய ஒரு யோக வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சினிமா துறை போன்ற அமைப்புகள் அல்லது எழுத்துத்துறை போன்ற அமைப்புகள், ஊடகம், இது மாதிரியான அமைப்புகள்ல கடைசி ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை 2 நாட்கள்லையும் ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்பை சக்சஸ்ஃபுல்லா நீங்க யூஸ் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது இருக்கிறது. ராசிநாதன் வலுவாக இருக்கின்ற காரணத்தினாலும் 10ஆம் இடம் 11ஆம் இடம் இரண்டும் நல்ல விதமாக இருக்கின்ற காரணத்தினாலும் பெரிய அளவுல சோதனைகள் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்காதுங்க. உங்க பிறந்த ஜாதக அளவிற்கேற்றாற் போல நல்ல லாபங்கள், பணவரவுகள் வரக்கூடிய சுப வாரம் தாங்க இந்த வாரம்.